வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல். sbi bank பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து ஒரு சூப்பரான வசதியை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. என்ன வசதின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வருஷத்துல வெறும் ஆயிரம் ரூபாய் கட்டினா மட்டும் போதும், இருபது லட்சம் ரூபாய் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. நீங்க sbi வங்கியில வந்து சம்பள கணக்கு வச்சிருந்து உங்களுக்கு ஏதேனும் அசம்பாவித மரணம் வந்து ஏற்பட்டுருச்சுன்னா உங்களுக்கு வந்து இருபது லட்சம் வந்து காப்பீடு கிடைக்கும் அப்படிங்கிற தகவலை வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா சம்பள கணக்கு இல்லாதவர்களுக்கு விபத்து காப்பீடு திட்டத்தில் ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய் மட்டும் செலுத்தினால் இருபது லட்சம் பார்த்தீங்கன்னா காப்பீட்டு தொகையா நீங்க வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற தகவலையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான பாரத ஸ்டேட் வங்கியில் சம்பள கணக்கு வைத்திருந்தால் அவர்கள் வந்து குறைந்தபட்ச இருப்பு வைத்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மேலும் sbi வங்கியில் சம்பள கணக்கு வைத்திருப்பவர் பார்த்தீங்கன்னா அந்த வங்கியின் ஏடிஎம்கள் மூலமாகவும் வரம் பெற்ற பரிவர்த்தனைகளை, அதாவது எத்தனை முறை வேண்டுமானாலும் நீங்க வந்து இலவசமாக பணம் வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற தகவல் வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். sbi வங்கியில பார்த்தீங்கன்னா சம்பள கணக்கு வைத்திருப்போருக்கு அவர்களின் நிகர சம்பளத்தை பொறுத்து அவர்கள் தனிப்பட்ட விபத்து இறப்பு காப்பீடு என்பது இருபது லட்சம் வரையும், விமான விபத்து இறப்பு காப்பீடு அப்படின்னா முப்பது லட்சம் ரூபாய் வரையும் கிடைக்கும். இந்த காப்பீடு பெறுவதற்கு பார்த்தீங்கன்னா விபத்து நடந்த தொண்ணூறு நாட்களுக்குள் விண்ணப்பித்ததாக வேண்டும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா சம்பள கணக்கு இல்லாதவர்களுக்கு விபத்து காப்பீடு திட்டத்தில் ஆண்டுக்கு ஆயிரம் மட்டும் செலுத்தினால் போதும். எதிர்பாராமல் விபத்து நடந்து உயிரிழந்தால் உங்களுக்கு வந்து இருபது லட்சம் காப்பீட்டு தொகை கிடைக்கும். மிகவும் எளிதான பெரிதும் பயன் தரக்கூடிய இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா sbi வங்கி கணக்கு வைத்துள்ள அனைவருமே சேர முடியும். சரி, அடுத்த விஷயத்திற்கு வருவோம். sbi வங்கியில் சம்பள கணக்கு வைத்திருப்போருக்கு தனிநபர் கடன்கள், வீட்டு கடன்கள், கல்வி கடன்கள் மற்றும் கார் கடன்கள் உள்ளிட்ட குறைவான வட்டி விகிதத்துல வந்து எளிதான கடன் வந்து கிடைக்கும். கடன்களுக்கான ப்ராசஸிங் ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஐம்பது பர்சன்டேஜ் மட்டுமே குறைக்கப்படும். மேலும் sbi வங்கியில் சம்பள கணக்கு வைத்திருப்போருக்கு லாக்கர் வாடகையில் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வரை குறைவாக கிடைக்கும். அதே போல எஸ்பிஐயில் சம்பள கணக்கு தொடங்கும் போதே ஊழியர்கள் டிமேட் மற்றும் ஆன்லைன் வர்த்தக கணக்குகளை பெற முடியும் அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாயிருக்கு. sbi வந்து சம்பள கணக்கு வட்டி விகிதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு நாலு பர்சன்டேஜ். சம்பள கணக்கில் உள்ள அதிகப்படியான தொகையை நிரந்தர வைப்பு கணக்கிற்கு மாற்றும் போது அதிக வருமானத்தை அனுபவிக்க முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐயில் சம்பள கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு இலவச டெபிட் கார்டு வழங்கப்படுகிறது. எஸ்பிஐயின் கோட் பேங்க் வசதி அனைத்தும் sbi கிளைகளில் ஒரே சம்பள கணக்கை தொடர கணக்கு வைத்திருப்பவரை அனுமதிக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் S B I சம்பளம் கணக்கு வைத்திருப்பவர்கள் வந்து ஓவர் டிஃபால்ட் வசதியை அனுபவிக்க முடியும். அவர்கள் கணக்கில் பார்த்தீங்கன்னா பத்து பைசா கூட இல்லை என்றாலும் அவர்களின் நிகர சம்பளத்தை விட இரண்டு மடங்கு வரை ஓவர் டிராஃப்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தகவலானது வெளியாயிருக்கு. இருப்பினும் இந்த வசதிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாயிரத்துக்கு மேலே ஒரு மாதம் சம்பளம் வாங்கும் ஊழியர்களுக்கு மட்டுமே இருக்கும் அப்படிங்கிற தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த இருபத்தி ஐந்தாயிரம் சம்பளம் வாங்குபவர்களே பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் சம்பளம் வந்து வரவு வைக்கப்பட்டிருக்கணும் அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி.